பிரதமர் Modi Pahalgam பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க ராணுவத்திற்கு முழு சுதந்திரம் வழங்கியிருக்கும் நிலையில் எந்த நேரத்திலும் குறிவைத்து தாக்கப்படலாம் என்று பாகிஸ்தான் கடும் அச்சத்தில் இருக்கிறது. இந்த சூழலில் இந்தியாவால் தேடப்படும் லஷ்கர் இ தொய்பா மற்றும் ஜமாத் உத் தவாவின் தலைவரான பயங்கரவாதி ஹபீஸ் சையத்தின் பாதுகாப்பை பாகிஸ்தான் ராணுவம் அதிகரித்துள்ளது. 2022ஆம் ஆண்டில் பாகிஸ்தானில் பயங்கரவாத நிதியுதவி தொடர்பான 2 வழக்குகளில் லஷ்கர் இ தொய்பாவின் தலைவர் ஹபீஸ் சயீத்துக்கு 33 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. மும்பை பயங்கரவாத தாக்குதலுக்காக இந்தியாவில் தேடப்படும் பயங்கரவாதி ஹபீஸ் சயீத் பொதுமக்கள் நிறைந்த ஒரு அடர்த்தியான பகுதியில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளார். பாகிஸ்தானில் சயீத்தின் வீடு தற்காலிக துணை சிறைச்சாலையாக மாற்றப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஐநா சபை மற்றும் அமெரிக்காவால் உலகளாவிய பயங்கரவாதியாக அறிவிக்கப்பட்ட நிலையிலும் தலைக்கு 10 மில்லியன் அமெரிக்க டாலர் என்ற அறிவிப்பு இருந்த போதிலும் ஹபீஸ் சயீத் பாகிஸ்தானில் வெளிப்படையாகவே வசதியாக வசித்து வருகிறார். ஹபீஸ் சயீத் சிறையில் இருப்பதாக பாகிஸ்தான் திரும்ப திரும்ப கூறுவதற்கு முரணாக பாகிஸ்தான் பாதுகாப்பு படையினரின் கண்காணிப்பில் சயீத் வசதியாக வாழ்வதை செயற்கைக்கோள் படங்கள் எடுத்துக் காட்டுகின்றன. ஹபீஸ் சயீத்தின் பாதுகாப்பு 4 மடங்காக அதிகரிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு பணியில் பாகிஸ்தான் சிறப்பு சேவை பிரிவின் முன்னாள் கமாண்டோக்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். பாகிஸ்தான் ஆயுதப்படைகளைச் சேர்ந்த ஆயுதமேந்திய வீரர்களும் உலகளாவிய பயங்கரவாதியின் காவல் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். பிரம்மாண்டமான கோட்டை போன்ற வீடு, ஒரு பெரிய மசூதி, பயங்கரவாதியின் செயல் அலுவலகமான ஒரு மதரசா மற்றும் ஒரு பூங்கா ஆகியவை உள்ள ஒரு பெரிய வளாகத்தில் பயங்கரவாதி ஹபீஸ் சயீத்தின் வீடு அமைந்திருக்கிறது. பொதுமக்கள் நடமாட்டத்திற்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. மேலும் அப்பகுதியில் ட்ரோன்களுக்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளன. ஹபீஸ் சயீத் வீடு இருக்கும் வளாகம் முழுவதும் ட்ரோன்கள் மூலம் கண்காணிக்கப்படுகிறது. மேலும் சயீத்தின் வீட்டிலிருந்து சுமார் 4 கிலோமீட்டர் சுற்றளவில் உள்ள அனைத்து சாலைகளிலும் உயர் தெளிவுத்திறன் கொண்ட சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. சிசிடிவி கேமராக்களின் அனைத்து அசைவுகளையும் கண்காணிக்க பிரத்யேக கட்டுப்பாட்டு அறையும் அமைக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாதி ஹபீஸ் சயீத்தை பாகிஸ்தான் ராணுவம் 24 மணி நேரமும் பாதுகாத்து வருகிறது. Pahalgam பயங்கரவாத தாக்குதலுக்கு லஷ்கர் இ தொய்பாவின் நிழல் அமைப்பான TRF பொறுப்பேற்றிருந்தாலும் ஹபீஸ் சயீத் முக்கிய பங்கு வகித்ததாக கூறப்படுகிறது. Pahalgam தாக்குதல் நடத்தியவர்கள், அதற்கு காரணமானவர்கள், பின்னால் இருந்து இயக்கியவர்கள் என ஒவ்வொரு பயங்கரவாதியும் தேடி கண்டுபிடித்து வேட்டையாடப்படுவார்கள் என்றும், பயங்கரவாதிகள் பூமியில் எங்கு பதுங்கியிருந்தாலும் தண்டனையிலிருந்து தப்பிக்க முடியாது என்று பிரதமர் Modi உறுதிபட தெரிவித்திருந்தார். இதன் பிறகே எந்த நேரத்திலும் கொல்லப்படலாம் என்ற அச்சத்தின் காரணமாக ஹபீஸ் சயீத்தின் பாதுகாப்பை பாகிஸ்தான் ராணுவம் அதிகரித்துள்ளது.
ஏற்கனவே 2021ஆம் ஆண்டில் சயீத்தின் வீட்டின் அருகே ஒரு கார் குண்டு வெடித்து 3 பேர் கொல்லப்பட்டதை தொடர்ந்து அவரை சுற்றியுள்ள பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டது. கடந்த மாதம் அவரது மருமகனும் நெருங்கிய உதவியாளருமான அபு கட்டால் அடையாளம் தெரியாத நபர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டார். இதனை அடுத்து ஹபீஸ் சயீத்தின் பாதுகாப்பை மீண்டும் பாகிஸ்தான் ராணுவம் பலப்படுத்தியது. Pahalgam பயங்கரவாத தாக்குதலுக்கு பின் இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றங்கள் அதிகரித்து வரும் நிலையில் ஹபீஸ் சயீத்தின் முழு பாதுகாப்பு ஏற்பாட்டையும் பாகிஸ்தானின் ISI கண்காணித்து வருகிறது.
மக்களே, thank you for overwhelming response. நம்ம G Square Aranya record breaking success of phase 1 sold out, அதுவும் வெறும் 56 ஹவர்ஸ்ல. உங்களுக்காக இப்போ phase 2 is open now. Launching G Square Aranya at Porur, bang on Chennai bypass service road. Villa plots ranging from 800 to 3800 square feet. Price on request only. To know more details, call 89399 89393.